இலங்கையை சுற்றி பார்க்க வெறும் 25,000 மட்டுமே. ஆமாம் மக்களே, இது கனவல்ல, முற்றிலும் உண்மை. வானூர்தி கட்டணம், காலை உணவு, தங்கும் விடுதி, அனைத்து போக்குவரத்துக்கள் உட்பட மார்ச் 30 முதல் திருச்சி யாழ்ப்பாணம் நேரடி வானூர்தி சேவை. இன்றே முன்பதிவு செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு அணுகவும் உவகை உலா 9600021480.
வணக்கம் Zhagaram Voice நேயர்களே, இன்று நம்முடன் இந்திய தேசிய லீக் கட்சியின் தலைவர் திரு தடா ரஹீம் இணைந்திருக்கிறார். வணக்கம் சார்.
வாங்க.
BSP கட்சியின் மாநில ஒருங்கிணைப்பாளராக இருந்த பொற்கொடி அவங்கள வந்து பொறுப்புல இருந்து நீக்கப்படுது அப்படின்னு சொல்லி ஒரு அறிக்கை காலையில வருது. அந்த அறிக்கையில வந்து எவ்வளவோ நாங்க அறிக்கையெல்லாம் நம்ம எல்லாருமே பார்த்திருப்போம். கட்சிக்கு விரோதமா செயல்பட்டாங்க, உடல்நிலை என்னென்னமோ காரணம் இருக்கும். முதல் முறையா வந்து வழக்க பாத்துக்கிறதுக்காகவும் குடும்பத்தை பாத்துக்கிறதுக்காகவும் அவங்க பொறுப்புல இருந்து விடுவிக்கப்படுறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு அறிக்கை வந்திருந்தது. இதற்கு அதுவும் யாருமே எதிர்பார்க்கல. அதுலயே ஒரு குளறுபடி இருக்கு. தேசிய தலைமை இதை சொல்லவே இல்லை, இவரா வந்து தன்னிச்சையா முடிவெடுத்துட்டாங்க அப்படின்ற மாதிரி சில பேச்சுக்கள் அடிபடுது. என்ன சார் நடக்குது ஆக்சுவலி?
இல்லை, அது வந்து வந்து பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் ஒரு வித்தியாசமாக சிரிப்பு தான் வருது. அந்த அறிக்கையை பார்த்தா சிரிப்பு தான் வருது. ஒரு அரசியலாக அந்த அறிக்கை கொடுக்கப்படலை. குடும்பத்தையும் குழந்தையும் பார்த்துங்க, அதுக்காக வழக்கையும் நீங்கள் பார்த்துங்க, அதுக்காக உங்களை விளக்குறோன்னு சொன்னால் அப்போ வழக்கை கட்சி பார்க்காதா? ஒரு கட்சியினுடைய ஆளுமையாக இருந்த நபர் குடும்பத்தை பார்த்து, அது கூட குடும்பத்தை பார்த்துன்னு சொல்லக்கூடாது. நீங்கள் என்ன பண்ணலாம்னு சொன்னால், இவர் வந்து இந்த பொறுப்பில் இவர் இருந்தார், இவரை நாங்கள் சில பல நெருடலாக இருக்குது எங்களுக்கு, அதனால இவரை நீக்கிறோம். இல்லை ஏதாவது ஒரு குற்றச்சாட்டு சொல்லி அந்த குற்றச்சாட்டை மேற்கோள் காட்டி நீக்கிறோம், அது வந்து சரியானது. குடும்பத்தை பார்த்துங்க, குழந்தைய பார்த்துங்க, வழக்கை பார்த்துங்கன்னு சொன்னால் அப்போ கட்சி எதுக்கு அப்படின்ற ஒரு கேள்வி வந்து வருது. பொதுவாக பார்த்தீங்கன்னா இப்போ நியமனம் பண்ணியிருக்கக்கூடிய ஆனந்தன் அவர்கள் வந்து வழக்கறிஞராக இருக்கார். ஒரு சிவில் கிரிமினல் ரெண்டுமே ஒரு சிறந்த வழக்கறிஞர், அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஒரு நல்ல நபர் கூட. நம்ம அவரை பற்றி தெரியாமல் இல்லை, ஓரளவுக்கு நமக்கு தெரியும் அவரை பற்றி, ஆனந்தனை பற்றி. அப்படி இருக்கும்போது இப்போ இவர் தலைவராக இருக்கார், அவங்க துணை ஒருங்கிணைப்பாளர் இருக்காங்க. பொதுப்படையாக இப்போ அந்த கட்சி நிர்வாகிகள் வந்து என்ன பண்ணுறாங்கன்னு சொன்னால், ஒரு நிகழ்ச்சிக்கு போனாலும் தலைவரை விட பொறுக்குடி, அதாவது திருமதி ஆம்ஸ்ட்ராங்கை தான் முன்னிலைப்படுத்துகிறாங்க. அது வந்து ஒரு கால் ஆனந்தனுக்கு நெருடலை ஏற்படுத்திருக்கலாம். ஏன்னா அரசியல் இதெல்லாம் சாதாரணமானது இல்லையா? இப்போ தலைவர் நம்ம இருக்கோம், ஒருங்கிணைப்பாளர் வந்து கட்சிக்காரங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு நெருடல் இயற்கையா வரும் அது எல்லாருக்குமே.
தலைவர் நம்ம இருக்கும் பொழுது ஒருங்கிணைப்பாளர் இவ்வளவு விழுந்து விழுந்து கவனிக்கிறாங்க அப்படின்ற
ஆனாலும் ஆனந்தன் என்ன பண்ண சொன்னா, இந்த இது வந்து ஒருங்கிணைப்பாளரை அந்த கட்சி வந்து முன்னிலைப்படுத்தலை. எனக்கு முன்னாடி தலைவராக இருந்தார், ஒரு பட்டியலின மக்களினுடைய ஒரு ஆளுமையா இருந்த ஆம்ஸ்ட்ராங்குக்காக தான் திருமதி ஆம்ஸ்ட்ராங்கு முன்னிலைப்படுத்துறாங்க மக்கள் அப்படின்றத உள்வாங்கியிருந்தாங்கன்னா இப்படி ஒரு நடவடிக்கையை எடுத்திருக்க வாய்ப்புகள் இல்லை. இப்ப நம்மளே என்ன பண்ணுவோம்னு சொன்னா, போவோம், ஆம்ஸ்ட்ராங் தலைவர் உட்கார்ந்துருப்பாப்புல, இவரு ஆனந்தா இருப்பாப்புல, அவங்க மனைவியும் உட்காந்துருக்காங்க, ஆம்ஸ்ட்ராங் திருமதி ஆம்ஸ்ட்ராங் உட்காந்துருக்காங்கன்னா எப்படிமா இருக்கீங்க, நல்லா இருக்கீங்க, நம்ம அதை கேட்போம் இல்லைங்களா? ஏன் சொன்னா நம்ம ஆம்ஸ்ட்ராங் கிட்ட பழகி இருக்கோம், நட்பா இருந்திருக்கோம். அவர் வந்து படுபயங்கரமா அரச பயங்கரவாதத்தால் படுகொலை செய்யப்பட்டிருக்காரு, அப்படிதான் நம்மளுடைய பார்வை போகும். அப்படி இருக்கும்போது அவங்களுடைய மனைவின்றதுனால இயற்கையாவே நாம வந்து தலைவர்ன்றதை விட்டு நம்ம என்ன பண்ணுவோம், அவங்க கிட்ட தான் விசாரிப்போம், எப்படிமா இருக்கீங்க, கவலைப்படாதீங்க, நாங்கெல்லாம் இருக்கோம், இது சொல்லுவோமா இல்லையா?
அவங்க மேல ஒரு எல்லாருக்குமே ஒரு மரியாதை வந்துரும்.
இது வந்து ஏதோ ஒரு வகையில வந்து இப்ப இருக்கக்கூடிய தலைவர் ஆனந்தனுக்கு ஒரு நெருடலை ஏற்படுத்தியிருக்கலாம் அப்படி என்னுடைய தனிப்பட்ட கருத்து தான். நெருடலை ஏற்படுத்தியிருக்கலாம். இது வந்து கூட இருந்த இப்போ ஆனந்தனுக்கு ஆதரவா இருக்கக்கூடிய சில பல நபர்கள் என்ன பண்ணுவாங்க, அது சம்பந்தமா என்னென்ன, ஓ நீ உங்களுக்கு முக்கியத்துவம் இல்லை, அவங்களுக்கு தான் முக்கியத்துவம் இருக்கு அப்படின்னு சொல்லி எவனா, ஏன்னா கொளுத்தி போடுறதுக்கு நிறைய பேர் இருப்பான், கூடவே இருப்பான், ஆனா கொளுத்தி போட்டுட்டே இருப்பான். அந்த மாதிரி எவனா கொளுத்தி போட்டு அது இவருக்கு வந்து விரக்தியின் விளிம்புக்கு வந்து இவர் இந்த நடவடிக்கை எடுத்த மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஆக்சுவலா வந்து பாத்தீங்கன்னா மாநில கட்சி வேற, தேசிய கட்சிகள் வேற. மாநில கட்சி இப்போ திமுகல வந்து முதல்வர் துணை பொதுச் செயலாளர் இருந்து இப்போ பொன்முடியை நீக்கிறாங்க. அவர் ஒரு ஆபாச கருத்துக்களை இப்ப சமீபமா வைரலா போயிட்டு இருந்தது இல்லையா? உண்மையிலே அவர் கட்சியிலேருந்து இல்லை, அமைச்சர் பதவியிலேருந்து இல்லை, எம்எல்ஏ பதவியிலேருந்து அவரை தூக்கணுன்றதுதான் என்னுடைய தனிப்பட்ட கருத்து. ஏன்னா அவ்வளவு ஒரு அசிங்கமா ஆபாசமா யாருமே இது வரையிலும் பேசுனது இல்லை. சைவமா வைணவமான்னு சொல்லி பேசியிருக்காரு. அப்படி இருக்கும்போது அவரை வந்து என்ன பண்றாரு, முதல்வரே வந்து அவர் கட்சி பொறுப்புல இருந்து நீக்கிறார். இது வந்து ஒரு மாநில கட்சி. அப்போ தலைவர் நீக்கினார்னா அது சரி, ஏத்துக்குவாங்க எல்லாருமே. அகில இந்திய கட்சியை வந்து பாத்தீங்கன்னு சொன்னா தலைவர் நீக்கினாங்கன்னு சொன்னா அது அவ்வளவு சாதாரணமா ஏத்துக்க முடியாது. ஏன்னா அகில இந்திய தலைமை கிட்ட இருந்து அந்த உத்தரவாதம் வாங்கிட்டு இவர் நீக்கிறாரா அல்லது இவரா நீக்கிறாரா, இது ரெண்டு விஷயம் பார்க்கணும். இப்போ பகுஜன் சமாஜ் கட்சியிலிருந்து ஒருங்கிணைப்பாளராக இருக்கக்கூடிய திருமதி ஆம்ஸ்ட்ராங்கை வந்து பொற்கொடியை வந்து நீக்கி இருக்காங்கன்னு சொல்லும்போது அகில இந்திய தலைமை உத்தரவோட இவர் நீக்கி இருந்தார்னா இவங்க வந்து நம்ம ஆனந்தன் மீது நம்ம குற்றச்சாட்டு யார் ஆம்ஸ்ட்ராங்கும் வைக்க, திருமதி ஆம்ஸ்ட்ராங்கும் வைக்க முடியாது, வேற யாருமே வைக்க முடியாது.
ஆனா தலைமைக்கு தெரியாது அப்படின்னு தான் இவங்க பொற்கொடி அவங்க எல்லாம் இப்ப பிரஸ் மீட்ல கூட அதான் சொல்லியிருக்காங்க. தலைமைக்கு நாங்க திரும்ப முறையிட இருக்கும் கூட்டம், செயற்குழு கூட்டம் கூட்ட போறோம் பேசியிருக்காங்க.
இல்ல அவங்களும் வந்து அகில இந்திய தலைமை வந்து அவ்வளவு சாதாரணமா முடிவு எடுக்க விட மாட்டாங்க. ஏன்னா இப்பதான் இறந்து இருக்காப்புல, இறந்து ஒரு வருஷம் கூட பூர்த்தி ஆகலை இல்லையா? அந்த வழக்கினுடைய நிலையே ஒரு கேள்விக்குறியா நிக்குது. அப்படி இருக்கும்போது நீங்க அவரை கட்சியை நீக்கிடுங்கன்னு சொல்லி அகில இந்திய தலைமை உத்தரவு போட்டிருக்காரு. மேபி என்னுடைய பார்வையில சொல்றேன். ஒரு கால் அவங்களா விலகுறேன்னு சொல்றாங்க அப்படின்னு, அதெல்லாம் நாங்க விளக்குறோம் அப்படின்னு சொல்லி இவங்க ஏதாவது ரிட்டர்ன் கொடுத்துருப்பாங்க. இப்ப பொற்கொடி தரப்புல இருந்து அகில இந்திய தலைமைக்கு அணுகி இதை மாதிரி எங்களை ஏன் நீக்கிறீங்கன்னு கேள்வி எழுப்பும்போது தான் அவங்களுக்கு உண்மை புரியும். புரிஞ்சதுக்கு அப்புறம் தான் அவங்க எப்படி நடவடிக்கைன்றது நமக்கு தெரியும். இதுக்கு முன்னாடி பிஎஸ்பி வந்து பார்த்தீங்கன்னு சொன்னா பல பேர் தலைவர்களா இருந்திருக்காங்க. இவர் நம்ம தொல் திருமாவளவன் இருந்திருக்காரு, நம்ம மின் டிவி ஓனர் தேவநாதன் யாதவ் இருந்திருக்காரு, KM ஷெரீப்னு சொல்லி இருந்திருக்காரு. இப்படி பல பேர் தலைவர்களாக இருந்தாங்க. ஆனால் பிஎஸ்பின்ற அந்த ஒரு ஏதோ ஒரு தேசிய கட்சி அதனுடைய ஒரு மாநில அப்படியே தான் இருந்தது தவிர, ஆனால் அந்த தேசிய கட்சியினுடைய மாநில ஒரு ஆளுமையை நிரூபிச்சது வந்து ஆம்ஸ்ட்ராங் தான். ஒரு வித்தியாசமான ஒரு பரபரப்பு அரசியல்வாதி இல்லை. எல்லாரும் போராடுறாங்க, நம்மளும் போராடுறோம், இந்த வட்டத்துக்குள்ள வர மாட்டாப்புல. எல்லாரும் வந்து கோஷம் போடுறாங்க, நம்மளும் கோஷம் போடுறாங்க. தன்கிட்ட இருக்கக்கூடிய மாணவர்களையும் இளைஞர்களையும் வந்து ஒரு விதமான ஒரு அறிவு தன்கிட்ட, இப்போ பெரும்பாலும் அரசியல் கட்சி கிட்ட வரக்கூடிய இளைஞர்களை எப்படி பயன்படுத்துறாங்க? கொடி பிடிக்கிறதுக்கும் கோஷம் போடுறதுக்கும் இப்படிதான் பயன்படுத்துறாங்க. ஆனால் இவர்கிட்ட வரவங்களை எல்லாரையுமே அவர் வந்து நீங்க போங்க, LLB BL படிங்க, சட்டம் பயிலுங்க, உங்களுக்கு ஃபீஸா நான் கட்டுறேன் அப்படின்ற அந்த ஏற்பாடு பண்ணி அவரால் பல பேர் வழக்கறிஞர்களா வந்து இருக்காங்க. அவர் ஏன்னா அவர் மரணிக்கும் போதுதான் அவருடைய ஆளுமை எந்த அளவுக்கு இருந்தது நமக்கு தெரிஞ்சுது இல்லைங்களா? அப்படி இருக்கும்போது அந்த மாதிரி ஒரு நபருடைய மனைவி அப்படின் போது அவங்கள சாதாரணமா கழட்டி விட்டாங்கன்னா அப்ப தமிழ்நாட்டுல அந்த கட்சி காணாம போயிடும். ஏற்கனவே ஒன்றும் பிரபலமான எல்லாம் இல்லை. பிஎஸ்பி பொறுத்தவரைக்கும் தமிழ்நாட்டுல மிகப்பெரிய பிரபலம்லாம் இல்லை. ஆம்ஸ்ட்ராங்கிட்ட அந்த தனி மனிதன் அப்படியே அந்த தேர்தல் நேரத்துல யாரு கூட கூட்டணி இல்லை, தனிச்சு அங்கங்க வேட்பாளர் நிப்பாட்டுவாரு. அவரால் முடிஞ்சது செலவு பண்ணிட்டு அது வந்து திமுகவும் ரொம்ப எதிர்க்க மாட்டார் கடுமையா, அதிமுகவும் கடுமையா எதிர்க்க மாட்டார். அதே நேரத்துல ஓட்டுக்கு நீங்க காசு வாங்காதீங்க, காசு வாங்குறதுனால வந்து உங்களுக்கு எந்தெந்த அளவுக்கு பின்னடைவுகள் ஏற்படும் கட்சியில ஆட்சியில, நீங்க அந்த பட்டியலின மக்கள் எல்லாம் காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டுறீங்க, அவங்க ஆட்சிக்கு வந்த பிறகு உங்களை என்ன பண்றாங்க, கொஞ்சம் கொஞ்சமா வந்து கருவறுக்கிறாங்க. இது போன்ற விழிப்புணர்வு அரசியல் தான் ஆம்ஸ்ட்ராங் வந்து ஏற்படுத்தினார். அதனாலதான் வந்து பாத்தீங்கன்னு சொன்னா இத்தனை பேர் தலைவர்களா பிஎஸ்பிக்கு இருந்தா கூட ஆம்ஸ்ட்ராங்குன்னு ஒரு தனி முத்திரை இருந்தது.
ஒரு பேர் இருந்தது எல்லாமே.
இப்போ அவர் இறந்துட்டார். அந்த மரணத்திலே என்னை போன்ற நபர்களுக்கு 1008 கேள்விகள் இருக்கு. நம்ம பொதுவெளியில் அடிக்கடி பேசிட்டு வரோம். இது எல்லாம் கைது செய்யப்பட்ட நபர்கள் எல்லாரும் பாத்தீங்கன்னா ஏதோ பல சில வழக்குகள் சம்பந்தப்பட்ட ரவுடி லிஸ்ட்ல இருக்கக்கூடிய நபர்களை தான் கைது பண்ணியிருக்காங்க. அப்போ தமிழக அரசு என்ன நினைக்குதுன்னா ஆம்ஸ்ட்ராங்க ஒரு ரவுடியா தான் பாக்குது. சமீபத்தில் கூட இயக்குனர் சொன்னாப்புல ரஞ்சித், ஆம்ஸ்ட்ராங்கை வந்து ஏன் திமுக அரசு ரவுடியா வச்சு சித்தரிக்கிறதுல முதன்மையா இருக்காங்க அப்படின்னு சொல்றாப்புல. அது உண்மையா தான் தெரியுது எனக்கு. ஏன்னு சொன்னா அந்த வழக்கு பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது கொலை பண்ணவங்க இவங்க இருக்கலாம், ஆனா இவங்களுக்கு பின்னாடி இருந்த இயக்கிய ஒரு ஆளுமை, அரசியல் ஆளுமை வந்து இதுவரையிலும் வெளியே வரவே இல்லை. அவசர அவசரமா அந்த வழக்கில் சம்பந்தப்பட்ட A1 முக்கிய குற்றவாளிக்கு திருவேங்கடத்தை என்கவுண்டர் போடுறாங்க. எப்படி போட முடியும்? ஏன்னா அந்த வழக்கினுடைய விசாரணை ஆரம்ப நிலையில A1 accused நம்ம சொல்ல, காவல்துறை தான் சொல்லுது, திருவேங்கடம் என்ற நபர் A1 accused அவர் தான் அப்படின்னு. அப்ப அவரை தூக்கிட்டு போய் என்கவுண்டர் பண்றாங்க. அப்ப என்கவுண்டர் பண்றாங்கன்னா விசாரணையை அடுத்த கட்டத்தை நோக்கி போகாம இருக்குது. அப்போ இப்போ இருக்கக்கூடிய ஆனந்தன் தலைவர் என்ன பண்றாரு சொன்னா, ஒரு இன்டர்வியூ கொடுக்குறாரு.
அந்த இன்டர்வியூல வந்து ஏன் வழக்கு நீங்க CBI-க்கு கொண்டு போகல அப்படின்னு கேட்கும்போது, இல்ல தமிழக அரசு சரியான முறையில் தான் விசாரணையை கொண்டு போறாங்கன்றாங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது.
ஓகே, ஏன்னா இப்போ பொற்கொடி அவங்களும் இதே கம்ப்ளைண்ட் தான் வச்சிருக்காங்க. ஏன்னா CBI-க்கு கொண்டு போறேன்னு சொல்லிதான் ஆனந்தன் அவர்கள் வந்து இந்த பொறுப்பை எடுத்துக்கிட்டாங்க.
அதான் இல்ல ஏன்னா
ஆனா இன்ன வரைக்கும் அவர் வந்து அதற்கான முயற்சிகள் எதையுமே எடுக்கல அப்படின்ற மாதிரி பொற்கொடி அவர்கள் சொல்லியிருக்காரு.
நான் என்ன சொல்றேன்னா, இது அவங்களுக்கு உண்மையிலே அரசியல் தெரியலையா? அவ்வளோ பேர் அவங்க சட்ட வழக்கறிஞர்களா நியமனம் இது பண்ணி பயிற்சி கொடுத்து அவங்கள வழக்கறிஞர் ஆக்கிய அந்த மாணவர்கள் எத்தனையோ வழக்கறிஞர் இருக்கு, அவனுங்களுக்கு தெரியல. ஒரு ஆள் உயர் நீதிமன்றத்தை இந்த வழக்கினுடைய விசாரணையும் சரி, கைது செய்யப்பட்ட நபர்களையும் சரி, உண்மையான குற்றவாளிகள் இல்லை, இதுல எங்களுக்கு சந்தேகம் இருக்கு, இந்த வழக்கை CBI-க்கு மாத்துங்கன்னு சொல்லி உயர் நீதிமன்றத்துல வழக்கு போட்டிருந்தாங்க. அப்போ உயர் நீதிமன்றத்துல போலீஸ் தரப்புல பதில் சொல்லியிருப்பாங்க. இப்போ ரிஜெக்ட் பண்ணியிருந்தாங்க, அதை வாங்கி சுப்ரீம் கோர்ட்ல போட்டிருந்தாங்க, ஆட்டோமேட்டிக்கா இந்த வழக்கை CBI-க்கு மாத்திருக்கலாம். ஆனா அந்த நடவடிக்கைகள் யாருமே எடுக்கல இன்ன வரைக்கும். இது ஒரு அதிர்ச்சியாக இருந்தது. இந்நிலையில தான் என்ன பண்றாருன்னு சொன்னா, ஆனந்தன் ஒரு இன்டர்வியூ கொடுக்கிறார், தமிழக அரசு விசாரணை சரியா போயிட்டு இருக்கின்றார். அப்ப தமிழக அரசு இது விசாரணை சரியா போயிட்டு இருக்கும்போது அது நிறைய கேள்விகள் எனக்கு பிறக்குது, எப்படி சரியா போயிட்டு இருக்கு? அப்போ ஒரு கட்சியினுடைய தலைவர் கொல்லப்படுறார், அவருக்கு பிறகு வந்த தலைவரே சொல்றாரு விசாரணை கரெக்டா போயிட்டு இருக்கு அப்படின்னு சொன்னா, அப்போ அது வந்து திமுகவுக்கு ஒத்து ஊத்துற மாதிரி தானே இருக்கு அது.
ஏன்னா கிட்டத்தட்ட 6-7 மாசம் ஆயிடுச்சு இல்ல, அது ஆகியுமே இன்னமும் வந்து ஒரு ஒரு முடிவு அப்படிங்கிறதே கிடையாது.
ஆமா,
ஒரு மாசத்துக்கு ஒருக்கா யாரையோ பிடிச்சோம், இவங்களுக்கு இங்க தொடர்பு இருக்கு அப்படி இப்படின்னு செய்திகள் வந்தது. இப்போ இந்த செய்திகளே கூட வெளியில வர்றது கிடையாது.
இல்ல அதான் சொல்றேன்.
எதுவுமே இல்லாத இடத்துக்கு இந்த விஷயம் போயிடுச்சு.
அப்போ இது வந்து என்ன ஆகுதுன்னா, இது வேற எங்கேயும் ஓட்டை இருக்கு அப்படின்னு நமக்கு தெரியுது, தெளிவா தெரியுது. அப்படி இருக்கும்போது இந்நிலையில தான் இந்த விஷயம் இப்ப பூதகரமா வெடிக்குது. நீங்க வந்து கேஸையும் பார்த்துங்க, குடும்பத்தையும் பார்த்துங்க, குழந்தையும் பார்த்துங்க, அதனால கட்சியிலேருந்து நீக்கணும்னா இது எந்த விதமான லாஜிக்?
இல்ல, இவங்களோட தேசிய தலைவர் மாயாவதி அவங்கள மாதிரி ஒரு பெண் ஆளுமை இருக்காதுன்ற அளவுக்கு நிறைய பேர் பயப்படுவாங்க. அந்த அளவுக்கு ஒரு போல்டான இவங்க. அவங்க கட்சியில இருந்து ஒருத்தவங்களை வெளியில அனுப்புறதுக்கு ஒரு காரணம் சொல்றாங்க, குடும்பத்தை பார்த்துக்கிறதுன்னு. இந்த காரணத்தை மாயாவதி அவங்க பார்த்தாங்க அப்படின்னா அவங்க என்ன ரியாக்ட் பண்ணுவாங்க அப்படின்றத கூட யோசிக்காம இப்படி ஒரு காரணத்தை போடுவாங்களா அப்படின்ற மாதிரிதான் வருது எனக்கு.
இல்ல, இது வந்து இப்போ தமிழக தலைவர் ஆனந்தன் வெளியிட்டிருக்க இந்த அறிக்கையின் அடிப்படையில் பார்க்கும்போது பெரிய விவாத பொருளாயிடுச்சு. ஏன்னு சொன்னா அவங்க ஒரு பெண்ணுன்றதுனால போய் குடும்பத்தை பாருன்னு இவர் சொல்றாரா அப்படின்னு கேட்டு அதான்
மாறன்னு எப்படி சொல்றாருங்கிறதுதான். ஏன்னா அவங்க தலைமையே வந்து ஒரு பெண், அது வந்து கண்ணு யோகி கண்ணு காட்டுற அளவுக்கு திறமையான ஒருத்தவங்க, அவங்களோட கட்சியில இவங்க இருக்காங்க. அப்படி இருக்கும்பொழுது இங்க ரொம்ப சர்வ சாதாரணமா குடும்பத்தை பாத்துக்கோங்க, குழந்தைய பாத்துக்கோங்க, கேஸ பாத்துக்கோங்கன்னு அததான் கேக்குறாங்க. நான் கேஸ பாக்கணும்னா அப்புறம் நீங்க எதுக்கு தலைவரா இருக்கீங்கன்னு இப்ப பொற்கொடி அவங்களும் கேள்வி எழுப்பியிருக்காங்க.
இல்ல அது மட்டும் இல்ல, அதாவது ஆனந்தன் வந்து அந்த என்கவுண்டர் நடந்ததை பத்தி கேட்கறாங்க, சரிதான் என்கவுண்டர் நடந்ததுன்னு சொல்றாரு. அவர் ஒரு வழக்கறிஞர். அவர் அதுதான் எனக்கு என்ன கிரிமினல் அண்ட் சிவில் வழக்கறிஞர், நல்ல ஒரு அனுபவசாலியான வழக்கறிஞர். போலீஸ் ஒருத்தனை என்கவுண்டர் போடுறாங்கன்னு சொன்னா அதை பிடிச்சு வச்சு கொல்றது, அப்போ ஒரு ஒடுக்கப்பட்ட மக்களை பிடிச்சு வச்சு கொல்ற விஷயத்த சரிதான் அப்படின்னு அவர் பொது தளத்துல பேசும்போதே எனக்கு அவருடைய தடுமாற்றம் எங்கேயோ ஓடுகிறா அப்படின்னு நினைச்சிக்கிட்டேன். ஏன் சொன்னா இந்த வழக்கு விசாரணை சரியா போகாது. இப்போ நம்ம 10 பேர் இருக்கோம், 10 பேர்ல முக்கியமான ஒருத்தன் இருக்கான், அவனை போட்டு தள்ளிட்டா விசாரணை அதுக்கு மேல கட்டத்து பண்ண போ நகராது நகராது இல்லையா?
நகரவே நகராது.
அப்போ இந்த வழக்கை வந்து மாயாவதி வரும்போதும் என்ன சொல்லிட்டு போனாங்க, நாங்கள் இந்த வழக்கு சும்மா விட மாட்டோம், நாங்கள் வழக்கு CBI-க்கு மாற்றுவோம்னாங்க. அப்போ ஒரு கால் CBI-க்கு போயிடுச்சுன்னா அந்த வழக்கு, அப்போ வேற ஏதாவது அரசியல் ஆளுமையில மேல கை வச்சதுன்னு வச்சுக்கலாம், அது மிகப்பெரிய ஒரு பின்னடைவு திமுக அரசுக்கு ஏற்படும். அப்போ என்ன பண்ணும், முக்கியமான அக்யூஸ்ட் யாரு, அவனை போட்டு தள்ளிட்டா அப்போ விசாரணை CBI பொறுத்தவரையிலும் அவங்க வானத்திலிருந்து குதிச்சு தேவ தூதர்களெல்லாம் இல்லை, அவங்களும் சாதாரணமான போலீஸ் தான், புரியுதுங்களா? அப்படிங்கும்போது அவங்க என்ன பண்ணுவாங்க, இப்போ எல்லார்ட்டையும் விசாரணை பண்ணிட்டு எல்லாரும் இவன் திருவெங்கடத்தை சொல்லுவாங்க. அப்போ திருவெங்கடம் வரும்போது திருவெங்கடம் காலி, அப்போ விசாரணை அடுத்த கட்ட நோக்கி போகாது, இப்போ முடிஞ்சிச்சு. அப்போ இவங்க தமிழக அரசு காவல்துறை பிடிச்சு வச்சிருக்கிற குற்றவாளியோட இந்த வழக்கு முடிக்கிறதுக்கு உண்டான வேலைக்காக தான் இவங்க என்கவுண்டரே போட்டது, புரியுதுங்களா? அவசர அவசரமா அந்த என்கவுண்டர் போட்டாங்க. அப்ப அந்த என்கவுண்டர் சரின்னு சொல்லிட்டு அந்த கட்சியினுடைய தலைவர் சொல்லுவதே எனக்கு அதிர்ச்சியா இருந்தது அப்போவே. அடடா, இது ஏதோ ஒரு விதமான ஒரு அரசியல் சூழ்ச்சியோ இல்லை அரசியல் அழுத்தங்களோ அவருக்கு ஏற்பட்டிருக்கலாம்.
சூழ்ச்சி ஏதோ இருக்காங்க.
ஏன்னா புதுசா தலைமையை ஏற்றிருக்காரு, இதுக்கு முன்னாடி அவர் தலைமையை ஏற்று இருந்தது இல்லை, வழக்கறிஞராக இருந்திருக்காரு. தலைமையை ஏற்றுட்டு இருக்கும்போது அவருக்கு வந்து ஏதோ ஒரு சில பல அழுத்தங்கள் காரணமா நம்ம வந்து எதுக்குடா உங்க, ஏன்னா ஆம்ஸ்ட்ராங் மாதிரி வந்து எதிர்கொள்ளக்கூடிய நபர், பிரச்சனைகளை எதிர்கொள்ளக்கூடிய நபரா இவர் ஆனந்த் இருக்காரா இல்லையான்றது நமக்கு இன்னும் தெரியல. ஏன்னா இருந்தாலும் ஃபர்ஸ்ட் அவர் ஒரு சிறந்த வழக்கறிஞர், சிறந்த நபர், அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. எனக்கு தெரிஞ்ச ஆனந்தன் வந்து சிறந்த நபர், சிறந்த பட் வழக்குகளையும் சிக்கல்களையும் அரசியல் சிக்கல்களையும் சூழ்ச்சிகளையும் எதிர்கொண்டு அந்த கட்சியை மேற்கொண்டு கொண்டு போகக்கூடிய ஒரு நபரா இல்லையான்றது நமக்கு தெரியாது.
இப்ப நீங்க சொல்லும் பொழுதே அந்த கட்சிக்குள்ளேயே ஒரு ரெண்டு பிரிவா இப்போ ஆட்கள் பிரிந்த மாதிரி இருக்கு. ஆனந்தன் அவருக்கு கீழே உள்ளவங்க அப்படின்ற மாதிரியும், பொற்கொடி அவங்களுக்கு ஆதரவானவங்க, ஒரு ரெண்டு தரப்பா பிரிஞ்சு கிடக்குற மாதிரி ஒரு காட்சி இருக்கு.
இல்ல இல்ல, அது ரெண்டு தரப்பெல்லாம் இல்லை. அதை ஆனந்தன் வந்து என்ன நினைக்கிற என்னுடைய பார்வையில சொல்றேன், அதான் அவங்களுக்கு முக்கியத்துவம் கிடைக்குது கட்சியில, நமக்கு கிடைக்கல, நம்ம தலைவரா இருக்கோம் அப்படின்றதுக்காக சில பல பேர் மீது நடவடிக்கை எடுத்திருக்காரு ஆனந்தன். ஆனந்தன் வந்து இந்த கட்சி இது சம்பந்தமா வந்து பொற்கொடி, அதாவது திருமதி ஆம்ஸ்ட்ராங்கை பத்தி யாருன்னா புகழ்ந்து பேசினா அவங்கள கட்சியிலேருந்து ஒதுக்குறது. அதே மாதிரி நிறைய பேர் ஏற்கனவே கட்சியிலேருந்து விலகி இருக்காங்க, இவர் விலக்கி இருக்காரு, எல்லாமே நடந்திருக்கு. அப்போ இதே ஒரே காரணம் வந்து இவருக்கு அந்த தாழ்வு மனப்பான்மைன்னு சொல்லுவாங்க, இன்ஃபால்ட்டி காம்ப்ளெக்ஸ், அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு இவருக்கு உள்ள ஓடுது. ஏன்னா நம்ம தலைவர் ஆகிட்டோம், நம்ம பேச்சு தான் கேட்கணும் அப்படின்னு. ஆனா அது காரணம் என்னன்னு சொன்னா, அது அந்த பொற்கொடி என்ற அந்த பெண்ணுக்கு கொடுக்கக்கூடிய கட்சி மரியாதை இல்லை, அது ஆம்ஸ்ட்ராங் கொடுக்கக்கூடிய மரியாதை. அவங்களுடைய மனைவி என்பது ஒரு எக்ஸ்பர்ட் அவர் இருக்கா இல்லைங்களா? இப்ப நீங்களே பாக்குறீங்க, பல பெண்களை பார்த்துருப்பீங்க, அது யார் இது ஆம்ஸ்ட்ராங் மனைவி அப்படின்போது நீங்க ஒரு நெறியாளரா இருக்கீங்க, நீங்க எப்படி பேசுவீங்க?
நம்மளாவே
அம்மா நல்லா இருக்கீங்களா, எப்படி நீங்களே விசாரிப்பீங்க, நானும் விசாரிப்பேன், இது இயற்கை. பட் இது வந்து இப்ப தலைவராக இருக்கக்கூடிய ஆனந்தனுக்கு ஏதோ ஒரு வகையில நெருடல் ஏற்பட்டிருக்கும். அப்போ அவருக்கு அரசியல் புரிதல் இருந்ததுன்னா இந்த விஷயத்தை அவர் வந்து என்ன பண்ணியிருப்பாரு, லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணியிருப்பாரு. எப்படி இடது கையாலே டீல் பண்ணியிருக்கலாம். ஏன் சொன்னா அது அவங்களுக்கு இருக்கதான் செய்யும். அது வந்து ஆம்ஸ்ட்ராங் கொடுக்கக்கூடிய மரியாதை மக்கள் அது அவங்களுக்கு கொடுக்குறாங்க. அதுக்காக அவங்க வந்து நம்மளை மீறி போட மாட்டாங்க, அல்லது இந்த நிர்வாகிகள்லாம் அவங்க தான் அவங்க பேச்சு தான் கேட்பாங்கன்றது இல்லை. நமக்கு தான் நமக்கு உண்டான தலைவர் போது நாம நம்மளுடைய செயல்கள், ஆம்ஸ்ட்ராங் எப்படி தன்னுடைய செயல்கள் மூலியமா முன்னிலைப்படுத்தப்பட்டாரோ அதே மாதிரி நம்மளுடைய செயல்களை நம்ம செஞ்சுட்டே போவோம், மக்கள் முடிவு பண்ணிக்கிட்டோம். புரியுதுங்களா? செயல்கள் தான் ஒரு மனிதனை வந்து முன்னிலைப்படுத்தும், முதன்மைப்படுத்தும். புரியுதுங்களா? இன்னாருடைய பிள்ளை இன்னாருடைய இதுன்றதுக்காக யாரையும் வந்து முன்னிலைப்படுத்தாது, அவருடைய செயல்கள் தான். அப்போ அந்த செயல்கள் நம்ம வந்து கட்சி பணியை தீவிரமா பண்ணுவோம். ஆம்ஸ்ட்ராங் இருக்கும்போதை விட அதிகமா பண்ணுவோம். ஆம்ஸ்ட்ராங் மாதிரி இன்னும் அதிகமான ஒரு பெரும் கூட்டத்தை நம்ம தமிழ்நாட்டுல வந்து பகுஜன் சமாஜ் கட்சி சார்பாக சேர்ப்போம். அப்படின்ற ஒரு அரசியலை ஆனந்தன் முன்னெடுத்திருந்தார்னா திருமதி ஆம்ஸ்ட்ராங் விஷயத்தை லெப்ட் ஹேண்ட்ல டீல் பண்ணிட்டு போயிருக்கலாம். நிச்சயம் அவங்களால அவ்வளவு வேகம் வர முடியாது, லேடியா இருக்காங்க. ரெண்டாவது வந்து இவர் போகக்கூடிய வேகத்துக்கு வர முடியாது. பட் அதை விட்டுட்டு அவங்களுக்கு கிடைக்கக்கூடிய முக்கியத்துவத்தை ஒழிக்கிறதுக்கு, அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த கிடைக்கக்கூடிய ஒரு இதுவை வந்து ஒரு என்ன விளம்பரத்தை தடுக்கணும்னு நினைக்கிறார் பார்த்தீங்களா? அது வந்து ஒரு மலை மேல 2 இன்ச்சு பழத்தில் விழுந்துட்டு
இப்போ இந்த வழக்குல வந்து இவங்க கட்சி சார்பா இவ்வளவு குளறுபடிகள் பேசுறாங்க, இது பண்றாங்கன்றது வேற. அரசு சார்பா இது எந்த இடத்துல இருக்குன்னே தெரியல. ஏன்னா சமீபத்துல இப்போ இவர் செல்வ பெருந்தகையை தொடர்பு படுத்தி ஒரு சர்ச்சை ஏற்பட்டுச்சு. ஆனா அப்ப கூட இந்த வழக்கு எந்த நிலையில இருக்கு அப்படிங்கிறது பெருசா தெரியவே இல்லை. இது என்ன என்ன ஏன்னா நீங்க ரொம்ப நெருக்கமா இருக்கீங்க, அந்த வழக்கு பத்தி பல தகவல் உங்களுக்கு தெரியும்.
இல்லைன்னா இப்ப இதை பத்தி என்ன பண்ண முடியும்? இப்ப வந்து ஆம்ஸ்ட்ராங் வழக்கு வந்து ஒரு முடிஞ்சு போன இது. இனி எப்படி வந்து பாத்தீங்கன்னு சொன்னா 10-15 ஆண்டுகளுக்கு முன்னாடி ராமஜெயம்னு ஒருத்தர் கொல்லப்பட்டார், கே நேருடைய தம்பி. இன்ன வரையும் குற்றவாளிகளை கண்டுபிடிக்க முடியல. அந்த முதல் தகவல் அறிக்கை அடிப்படையில் வழக்கு கொண்டு போறாங்க பார்த்தீங்களா? அப்போ வழக்கை சிபிஐக்கு மாத்திருந்தாங்கன்னா அது அப்போ குற்றவாளி கிடைச்சிருப்பாங்க. அப்போ இப்போ என்னதான் சிபிஐக்கு வந்தாலும் அவங்க ஒரு புது கோணத்துல விசாரணையை துவங்க மாட்டாங்க. ஏற்கனவே விசாரிச்சு யார் யார் கன்ஃபெஷன் கொடுத்துருக்காங்க, வாக்குமூலம் கொடுத்துருக்காங்க, அந்த வாக்குமூலத்துல என்ன சில பல குளறுபடி இருக்கா அது சம்பந்தமா தான் விசாரிப்பாங்க. சிபிஐ வந்தாலும் வேற எதுவும் போகாது. அப்ப இந்த ஆம்ஸ்ட்ராங் வழக்கு வந்து ஆரம்பத்திலே வந்து அந்த கட்சி கோட்டை விட்டுச்சு.
ஆரம்பத்திலே வந்து அந்த மாயாவதி வந்து சொல்லிட்டு போனாங்க இல்லையா, நாங்கள் சுப்ரீம் கோர்ட்டு போயாச்சும் இந்த வழக்கை CBI-க்கு மாற்றணும்னு. என்ன பண்ணிட்டு இருக்காங்க? குறைஞ்ச 8 மாதம் ஆயிடுச்சு, தூங்கிட்டு இருக்கீங்களா கட்சியில் உட்காந்து? ஒரு கட்சியினுடைய மாநில தலைவர் இன்னைக்கு ஆம்ஸ்ட்ராங்கே இந்த நிலைன்னா நாளைக்கு யாருக்கும் அந்த நிலை வரலாம் இல்லையா? இதே பகுஜன் சமாஜ் கட்சி செல்வ பெருந்தகை மீது ஒரு குற்றச்சாட்டு வைக்குது, என்னன்னா இந்த கொலையில அவருக்கு தொடர்பு இருக்குன்னு. அப்போ நீங்க தொடர்பு இருக்குன்னு சொல்லிட்டு நீங்க குற்றச்சாட்டா வந்து நீங்க புகார் கொடுக்க கூடாது. நீங்க குற்றச்சாட்டை எடுத்துன்னு பண்ண ஆதாரங்களை கொண்டு போய் அந்த விசாரணை அதிகாரிகிட்ட கொடுத்து, விசாரணை அதிகாரி அது பிறகு நடக்கலைன்னு சொன்னா உயர்நீதிமன்றத்தில் ஒரு போடணும், நாங்கள் எவ்வளோ ஆதாரங்களே கொடுத்துருக்கோம், ஆனால் இந்த நபர்களை விசாரிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லி கோர்ட்டில் போட்டீங்கன்னா நீங்க வழக்கறிஞராக இருக்கீங்க கிரிமினல் சிவிலுக்கு. அப்போ நீதிமன்றம் வந்து உத்தரவு போடும், உடனே இது என்ன இந்த கேஸை பாருங்கன்னு சொல்லுவாங்களா இல்லையா? அப்ப அந்த நடவடிக்கை எதுவுமே இங்க செய்யலையே. அதாவது பகுஜன் சமாஜ் கட்சி சார்பா அந்த நடவடிக்கைகள் எதுவுமே செய்யல. செய்யாம திமுக காவல்துறை செய்யறது கரெக்டா அப்படின்னு சொல்லி பேசிட்டாரு. இப்ப என்னடான்னா வழக்கையும் குடும்பத்தையும் குழந்தையும் பார்த்துங்க, அதனால உங்க கட்சியை வந்து நீக்கிறன்றதெல்லாம் லாஜிக்கா டூ பா.
பாப்போம் என்ன, ஏன்னா அவங்க மேல்முறையீடு பண்றேன்னு சொல்லியிருக்காங்க, கட்சியிலே தலைமை கிட்ட பேசணும்னு சொல்லியிருக்காங்க. என்ன நடக்குதுன்னு பொறுத்து வந்து பார்ப்போம். இவ்வளவு நேரம் அவங்க நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க, ரொம்ப நன்றி சார்.